இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது ஒரு ராமர் கோவில் பற்றி தான். இந்த கோவிலினுடைய வரலாறு என்ன, சிறப்பு என்ன என்பது பற்றியும், இந்த கோவிலின் கருவறையில் உள்ள இறைவன் சிறப்பு பற்றியும், இந்த கோவிலுக்கு போகிறதுனால நமக்கு என்ன நன்மைன்னு பார்க்க போகிறோம்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துடுங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் எல்லாருக்கும் வரும். காந்திபுரம் ராம் நகரில் செந்தில் முருகன் தியேட்டருக்கு நியரில் மத்திய பேருந்து நிலையத்துக்கு அருகில் இந்த கோதண்ட ராமர் கோவில் இருக்கு. இந்த ராமர் கோவில் மிக பழமையான ராமருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில். இந்த கோவிலில் தினசரி பூஜை சடங்குகள் நடத்தப்படும். ராம்நகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் உருவானது. இந்த ராமர் கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் உருவானது. இந்த ராமர் கோவில் சக்தி வாய்ந்த புனித தலங்களில் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்த கோவில் கட்ட முடிவெடுக்கப்பட்டது. அதற்கு எண்பத்தஞ்சு சென்ட் நிலம் வாங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. குறிப்பா கோதண்ட ராமசாமி கோவில் மகா கும்பாபிஷேகம் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடைபெற்றது. நிறைய ராமசீடர்கள் கோயிலுக்கு வர்றாங்க. வழிபாட்டின் போது அவர்கள் ஹரே ராம மந்திரத்தை உச்சரிப்பாங்க. இந்த கோவிலின் சிறப்புகள் நிறைய உண்டு. ராமர், ஆஞ்சநேயர் தெற்கு நோக்கி இருப்பர். வெள்ளியால் மூடப்பட்ட கதவு, மகாலட்சுமியின் எட்டு வடிவ சிற்பம், பதிமூணு கோடி ராமர் ராமநாமம் அடங்கிய பேப்பர் பெட்டி போன்றவை கோவிலில் உள்ள சிறப்புகள். அதோடு வில்வ மரத்தடியில் வில்வலிங்கேஸ்வரர், அரச மரத்தடியில் நாகருடன் கூடிய விநாயகர் சிறப்பு. துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைத தத்துவங்கள் இந்த மூன்றையும் ஒன்றிணைக்கும் கோவில். கோவிலின் கருவறையில் ராமர், சீதா, லட்சுமியுடன் சேர்ந்த சிற்பம் இருக்கும். விழாக்கள் கார்த்திகை தீபம், வைகுண்ட ஏகாதசி, அனுமன் ஜெயந்தி சிறப்பாக கொண்டாடப்படும். வேலை, திருமணம், குழந்தை போன்ற வேண்டுதலுக்கு பலன் கிடைக்கும். பத்து நாள் ஸ்ரீ ராம நவமி விழா முக்கிய நிகழ்வாகும். ராமரும் ஆஞ்சநேயரும் ஒருவரையொருவர் எதிர்நோக்கி காட்சியளிப்பது இக்கோவிலின் சிறப்பு. கோவில் திறக்கும் நேரம் காலை ஆறு டு பதினொன்று, மாலை அஞ்சு டு எட்டு.